ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான உணவுகள் பற்றி பார்க்கலாம். நம்ம ஆயுர்வேத சென்டர் விஜயலட்சுமி பேசுகிறேன், சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து. இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான உணவுகள் காலை உணவாக நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம், இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இது நாள் வரைக்கும் நம்ம சாப்பாடு செஞ்சு நம்ம பாட்டுக்கு ஒரு இட்லி, தோசை, டிஃபனு ரொம்ப காலமாகவே இப்போ கொஞ்சம் அதுதான் பிடிச்சிருக்குது, பூரி அந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் வந்ததுக்கப்புறமா உடலுக்கு நமக்கு நல்ல விதமான உள்ள சாப்பாடுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்பவே விருப்பப்படுறோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் சாதம் வச்சாச்சு. அதுக்கு அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது கீரை. தண்டு கீரையில் கூட்டு வச்சுருக்கிறேன். தண்டு கீரையில் நம்ம பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்குது. இந்த கூட்டு வந்து நமக்கு குளிர்ச்சி கொடுக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். எல்லாருக்குமே தெரியும் கீரையோட என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு. இரும்பு சத்து நிறைந்தது, உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. என்னென்ன கீரை கிடைச்சாலும் கிடைச்சதை நம்ம வச்சு தாராளமாக இந்த மாதிரி காலை உணவில் நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம். முடிஞ்சால் மதிய சாப்பாட்டுக்கு நிறையா லஞ்சுக்கு கூட எல்லோரும் பேக் பண்ணுறாங்க. கீரை இன்றைக்கி நான் ஒரு பாசிப்பருப்பு போட்டு கூட்டாக வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய குழம்பு கருவேப்பிள்ளை குழம்பு, கருவேப்பிள்ளை பூண்டு குழம்பு. பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம என்னென்ன வறுத்து அரைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத வேணால் சிம்பிளாக சொல்கிறேன். இது மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, துவரம்பருப்பு, அரிசி. மிளகு, சீரகம், கொத்தமல்லி, துவரம்பருப்பு, அரிசி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிடணும். ஒரு 6 காஞ்ச மிளகாய், மிளகாய் வத்தல் சொல்லுவோம் அது, 6 சின்ன வெங்காயம் 6, ஒரு 4 பல் பூடு, அதோடு சேர்ந்து 2 கொத்து கருவேப்பிள்ளை. கை நிறைய நல்லா 2 பிடி கருவேப்பிள்ளை, நிறைய கருவேப்பிள்ளை எடுத்து கழுவி கொஞ்சம் ஒரு கண் வடிதட்டில் போட்டு அதை கொஞ்சம் உணர்த்தி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வெறும் வாணலியில், நம்ம கடாய் சொல்லுவோம், வடைச்சட்டி சொல்லுவோம், அந்த வாணலியில் போட்டு லைட்டாக எண்ணெய் அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த இன்க்ரீடியண்ட் எல்லாமே இப்போ சொன்ன எல்லா பொருட்களையுமே போட்டு நல்லா வறுத்து விழுதாக அரைச்சி வச்சுக்கிடணும் மிக்சி ஜாரில் போட்டு. அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறோம். அதில் சின்ன வெங்காயம் பூடு போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். அது கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வெங்காயமும் பூடும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிட்டு அதோட புளி கரைசல், புளி நல்லா ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் தண்டிக்கு உள்ள புளியை நான் இன்றைக்கி ஊற வச்சுருந்தேன். குழம்பு அதிகமாக வச்சுருக்கிறேன். வெளியில் கிளம்புறோம், ஒரு 2 நாளைக்கு வரும் இந்த குழம்பு, தாராளமாக நம்ம எடுத்துக்கிடலாம். அதில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டு அதில் மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். எதுலேயுமே எண்ணெய், உப்பு, காரம் எல்லாமே ஒரு அளவோடு பயன்படுத்திக்கிட்டு வந்து ஆறு சுவையும் ஆயுசுக்கும் நம்ம சாப்பிடணுங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நிதானமாக மெதுவாக செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். எனக்கு சாப்பிட இது ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை குழம்பு வைக்கும் போது கம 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 கமன்னு வீடே மணக்கும் பார்த்துக்கோங்க. வீடு மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துக்கும் மணக்கும், தெருவே மணக்கும். என்ன குழம்பு இன்றைக்கி பண்ணுறீங்க, எவ்வளோ வாசனையாக இருக்கேன்னு அனைவரும் கேட்பாங்க நிச்சயமாக. அந்த அளவுக்கு இந்த குழம்பு. அதோடு மட்டும் இல்லை, வாசனைக்காக ருசிக்காக நம்ம சாப்பிட்றதில்ல, உடல் நலத்துக்காக தான் நம்ம உணவுகளை எடுக்கணும். மேக்சிமம் என்னென்ன உடல் நலத்துக்கு நமக்கு தேவைப்படுகிறதோ அந்த சத்துக்கள் அத்தனையும் கிடைக்கிற மாதிரியான உணவுகளை 3 நேர உணவுகளை எடுத்துக்கிடணும். அதில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய கருவேப்பிலை பற்றி கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முடி உதிர்வதை தடுக்கும், அதுவும் உடம்புக்கு குளிர்ச்சி நல்லா கொடுக்கும். பூண்டு கேஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, நரம்புகள் பலப்படும். பூண்டில் உள்ள காரத்தன்மையானது புற்றுநோய் வரக்கூடிய செல்களை கூட அழிக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாம் போட்டு ஒரு குழம்பு இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக சுண்டல். சுண்டல் சென்னா அவிச்சு இன்றைக்கி வந்து சுண்டல் கொண்ட கடலை சொல்லுவோம், அதை அவிச்சு இன்றைக்கி நாம் ஒரு சுண்டலாக தயார் பண்ணியிருக்கிறோம். உப்பு போட்டு, அதாவது நைட்டே ஊற வச்சு 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா காலையில் அதை குக்கரில் போட்டு நல்லா 4-5 விசில் விட்டு மாவாக மசிய நல்லா வேக வச்சாச்சு. இந்த அளவுக்கு அமுக்கும் போதே நல்லா வெந்து மாவு இந்த பதத்தில் நல்லா வந்ததுக்கப்புறமா எடுத்து அதுக்கும் இவ்வளவுதான், அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் குறைந்த அளவு நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அதை தாளித்து அள்ளி வச்சுருக்கிறேன். இதுவும் ஒரு சத்தான உணவு, புரதச்சத்து நிறைந்தது, புரோட்டீன் நிறைந்தது. இது உடலை நல்லா வலுப்பெறுவதற்கு நன்றாக இருக்கும். இன்றைய நம்மளுடைய உணவு எல்லாருக்கும் சொல்லிட்டேன். சுண்டல் வச்சுருக்கிறேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். உணவு இடைவேளைன்னு சொல்லுவோம். காலை உணவுக்கு அப்புறமா மதிய சாப்பாட்டுக்கு நடுவில் ஒன்று ஒரு கொய்யாப்பழம் அல்லது அரை ஆப்பிள் அல்லது ஒரு 10 திராட்சை இதை மாதிரி சாப்பிட்டுட்ருக்கிறேன். அதில் இன்றைக்கி நம்ம இந்த சுண்டல் வச்சுருக்கிறதுனால பழங்கள் எடுக்க வேண்டியதில்லை. இந்த சுண்டலையே இன்றைக்கி நம்ம காலை உணவு இடைவேளையில் மதிய உணவுக்கும் காலை உணவுக்கும் இடையில ஒரு 11 மணிக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடலாம். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நம்ம இதையே வச்சுக்கிடலாம். இந்த குழம்பு இன்றைக்கி நம்ம வச்ச பூண்டு சின்ன வெங்காய குழம்பு, இது வந்து கீரை மசியல். இதுதான் இன்றைக்கி என்னுடைய காலை உணவும் இதுதான், மதிய உணவு இதுதான். கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும் ஒரு வேலையாக. அதனால் இந்த மாதிரி காலையிலேயே நான் தயார் பண்ணிட்டேன். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். ஆரோக்கியமான உணவு தினசரி எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறதுல முழு கவனம் எல்லாருமே செலுத்தி எல்லோரும் தினமும் ஒரு கீரை, ஏதாவது ஒரு கீரை தினமும் எடுத்துக்கிட்டு வரும்போது உடல் நல்லா வலுப்பெறும், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, நன்றி வீவர்ஸ்.